இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. அதே போல் செய்கிற நேரமும் ரொம்பவே கம்மி தான். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டைக்கடலை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு கடலில் முழுகிற அளவுக்கு நல்லா நிறையவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் காலையில் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டு ஊற வச்சுக்கோங்க. நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் பத்து மணிக்கு ஊற வைங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லாவே ஊறி வந்துருச்சு. பருப்பை எடுத்து இப்படி கைகளால் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டாக உடஞ்சி வரும். அப்படி உடஞ்சி வந்ததுன்னா கரெக்டாக ஊறி இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன், எவ்வளோ அழகாக உடஞ்சி வருது பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு பருப்பு. இப்போ இந்த பருப்பை வந்து தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கங்க. நீங்கள் கருப்பு கொண்ட கடலைக்கு பதிலாக வெள்ளை கொண்ட கடலை கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ கடலை எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி இதுக்கு மேலே சேர்க்க வேணாம், இதுவே போதுமானது. இப்போ அரைச்சிட்டு வந்த கடலையை நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் பிரச்சனை இல்லை, ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. இதில் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரவையை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஊற வைக்கலாம். இப்போ ரவை வந்து பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு ரவை ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடலையை அரைக்கும் போதே ரவையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ ரவை வந்து நல்லா மசிஞ்சிரும். மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சென்னா மசாலா சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சென்னா மசாலா இல்லைன்னா அதுக்கு பதிலாக மேகி மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போது பொடியாக நறுக்கின வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸில், ஒரே ஒரு குடமிளகா பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் பெரிய சைஸில் ஒன்றே ஒன்று கட் துருவி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கின கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், இந்த கன்சிஸ்டன்சியே போதுமானது.
நீங்கள் வேறு ஏதாவது வெஜிடபிள் இதில் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ், அதுமாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கலந்தாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க.
அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த ஜூஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்படி மிக்ஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து நல்லா அந்த தோசை வந்து பஃபியாக கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் ஒரே டைரெக்ஷனில் நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நீங்கள் பச்சையாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை வதக்கியும் சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்கறிகளை வதக்கி செய்யணும்னு நினச்சிங்கன்னா எண்ணெய், கடுகு, சீரகம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பொருளாக நீங்கள் சேர்த்து கொஞ்ச நேரத்துக்கு வதங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு பொருளையும் ஒரு பத்து இருபது செகண்ட் வதக்கிட்டு இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நான் பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் தோசை கல்லில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், எதில் வேணாலும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நல்லா ரெண்டு குழிக்கரண்டி, பெரிய குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக செய்கிறேன். நீங்கள் இந்த தோசையை தின்னாக செஞ்சாலும் செஞ்சுக்கலாம். மெலிசாக ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். மெலிசாக ஊற்றுறதுக்கு சூப்பராக வரும். தோசை தவாவில் நல்லா மெலிசாக ஊற்றி சாப்பிடுங்க. ஆனால் கிறிஸ்பியாக வராது, சாஃப்டாக தான் வரும். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒன்றையிலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஒரு சைடு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு சைடு குக் பண்ணியிருக்கேன். இதை வந்து இப்போது இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இப்போ மெதுவாக எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். அடியில் அழகாக நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்கு. இன்னொரு சைடு திருப்பி விட்டு இந்த சைடும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டீங்கனாலே போதும், வயிறு நல்லா ஃபுல்லாகிடும். இது வந்து டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இந்த இந்த ரெசிபியை வந்து மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க சைட் டிஷ்ஷே கேட்க மாட்டாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. அதே போல் காலேஜ் போகிற பசங்க, ஸ்கூல் போகிற பசங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸாக கூட இதை பேக் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு இதை வைக்கிறீங்க அப்படின்னா கெச்சப் வச்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நார்மலான சட்னியே வச்சு கொடுக்கலாம், அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ரெசிபி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒருவேளை கொண்டக்கடலை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஹாட் பாக்ஸில் கொண்டக்கடலையை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை அந்த ஹாட் பாக்ஸில் கடலையோட சேர்த்துட்டு ஹாட் பாக்ஸை நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே அந்த கொண்டக்கடலை நல்லா ஊறி வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் நிறைய டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.